பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் பதினெட்டு பத்து ஆங்கிலத்திற்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கணத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவகிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. ஏன்னா குரு குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போறோம். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே அதாவது ஐந்துக்கும் ஐந்து என்பது காலபுருஷனுக்கு சிம்மராசி, கும்பம்ங்கிறது காலபுருஷனுக்கு பதினொன்று. அப்ப எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. சிம்மம் கருவறை, கும்பத்தை மட்டும் கரெக்டா அதை எட்டு கால பூச்சிக்கு எட்டு நாள் கேட்கறது மாதிரி வச்சுட்டாங்க. இதை கருவறைன்னு வச்சிருக்கலாம், அது கர்ப்பஸ்தானம்னு வச்சிருக்கணும். கடகம் வந்து கர்ப்பஸ்தானம், கர்ப்பமான கர்ப்ப மண்டபம்னு சொல்ல பாத்தீங்களா, கர்ப்பஸ்தானம். அது கர்ப்ப கிரகத்துக்குள்ள இறைவன் இருக்காரு, அதுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன்லாம் போயிருன்னு சொல்லுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, பயப்படுறதுக்கெல்லாம் இல்லை. அது இறை சக்தி இருந்த இடம். அப்ப அதே மாதிரி கும்பம் கலசம் மேல வந்துடுறாங்க, அப்படியே வந்துட்டு மேல வந்துடுறாங்க. இந்த கும்பத்துல இருக்கிறவங்க என்னைக்குமே குறையில்லாத வாழ்க்கையா வாழுவாங்க, வாழ தெரியாத போலதான் இருக்கும். எப்படி வந்தாலும் அந்த குறை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன் குறை இருந்துட்டு இருக்குது? அவங்க வந்து சனியினுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. ஏற்கனவே இப்ப ஏழரையில இப்ப பாத சனி நடக்குது. உங்க தசா பத்திய பாத்துக்கோங்க. அப்ப குருசாரம் உங்களுக்கு ஏற்கனவே குரு பயிற்சி வரும்போது உங்களுக்கு நல்லா இருந்தது, கடந்த நாலஞ்சு மாசமா நல்லா இருந்துச்சு. ஏன்னா மிதனத்திலிருந்து உங்களுக்கு பார்க்கும்போது ஒன்பதாம் பார்வை உங்களை பார்த்துடுறாரு. ஆனா இப்ப அதிசாரத்தை பத்தி நம்ம பேசுறோம். நமக்கு தலைப்பு வந்து அதிசாரம். அப்போ நேயர்களுக்கு போய் சேர வேண்டியது அதிசாரத்தினால் கும்பத்துக்கு என்ன லாபமா இருக்கும்? அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. கும்பம் ரெண்டாம் இடத்தை ஒன்பதாம், உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பாத்துறாருங்க. ரெண்டாம் இடம் கெட்டு போனா நீங்க லாக்கு.
நீங்க லாக்கு அன்லாக் ஆகுறதுக்கு தான் ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு. பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். பத்தாம் இடம் தொழில் ப்ரொஃபஷன்ல அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறார். அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு? நிச்சயமாக எந்த குரு அதிசாரத்திலையும் ஒரு குறைவில்லாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நவாம்சம் வம்சத்தை வம்ச விருத்தியை கொடுக்கணும், அதை கண்டிப்பா பார்க்கணும். அப்படிப்பட்ட கண் அப்படிப்பட்ட இடம் கும்பராசி நேயர்களுக்கு இப்போ அந்த ஏஜை வச்சு தசாபத்தியை பார்த்தீங்கன்னா முதல் சுற்றுக்காரவங்களுக்கு படிப்பு, முதல் சுற்றுக்காரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள், முதல் சுற்றுக்காரங்களுக்கு வருமானம், முதல் சுற்றுக்கு தடைகள், தங்கு தடைகள் நிறைஞ்சிருக்கும். ஆனா ரெண்டாவது சுற்று பொங்கு சனி, திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்து யாரா இருந்தாலும் திருக்கொள்ளிக்காடு ஒரு தடவை போய் சனி சம்பந்தப்பட்ட நம்ம வந்துட்டோம். மேசத்துல முதல் காலபுருஷம் முதல்ல ஏழரை சனியை பார்த்தோம். அப்புறம் அஞ்சாம் இடத்துல நம்ம வந்து சிம்மத்துல என்ன பார்த்தோம்? அஷ்டமத்து சனியை பார்த்தோம். அடுத்தது வந்து நமக்கு தே கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மூணு தான் அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி, பாத சனி. இப்ப பாத சனிக்கு நம்ம வந்துட்டோம். அப்ப பாத சனிக்கு வந்துட்டா நிச்சயமாக பலன் எதையாவது என்ன வடிச்சு புழிஞ்சு வடிச்சு தொடச்சு புழிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் ஈரத்தையும் புழிஞ்சு புழிஞ்சு எடுத்து எடுத்துறாங்க வீட்டுக்குள்ள நம்ம தாய்மார்கள். அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துறாரு இல்லையா? அப்படி புழிஞ்சு எடுக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த அதிசாரமும் கொஞ்சம் இல்லாத ஆளைக்கு இழுப்பு சக்கர் மாதிரி இரண்டாம் இடத்த ஒன்பது சக்சஸ். அப்போ அப்பா வழியில வரக்கூடிய சொத்துக்கள், எங்கேயாவது லேட்டா பணம் கோர்ட்ல போய் பெண்டிங்கா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பணங்கள் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி எங்கேயாவது நம்ம ரொம்ப சின்ன சின்ன வயசுல இந்த விலங்குகள்லாம் விட்டுருப்பாங்க, அந்த விலங்குகளும் பெருசா இருக்கும். அது பெருசா வந்த பிறகு அதுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. பத்தாம் இடத்த அஞ்சாம் பார்வை, தொழில் விருத்தி நலிவடைந்திருக்கும், நல்லா இருக்காது. நானும் எத்தனை நாள் தான் காலப்பயிருக்கு ஐயா நீங்க காலப்பயிருக்கு தான் தொழில்னா காலப்பயிரே சொல்லிட்டே இருக்கிறீங்களே, அப்ப எத்தனை நாள் தான் காலப்பயிருக்கு போயிட்டு வந்தியா, இன்னும் எனக்கு இப்பத்தையா கொஞ்சம் கண் திறந்திருக்காரு அப்படின்னு சொல்றீங்க இல்ல. அப்ப பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது ஃபைனான்ஸ் மூலம், குழந்தைகள் மூலம் வருமானங்கள். வேலையே கிடைக்கல, என் பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, நல்லா இருக்கிறான் ஐயா, அவனுக்கு மேரேஜுக்கு நம்ம பார்க்கணும். அப்ப அஞ்சாம் இடம், பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை. பன்னெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம். பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கும் பொழுது அது மிகவும் பலம் பெற்றது. ஏன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயனத்தை ஏழு யாரு? மனைவி, மனைவி மூலம் வரக்கூடிய சொத்துக்கள், மனைவி மூலம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிகள் கண்டிப்பாக வரக்கூடிய இருக்கும். அவர் அதுல என்ன நட்சத்திரங்கள் பாருங்க.
அவிட்டம் மூணு நாலு, சதயம், பூரட்டாதி மூன்று பாதங்கள். அப்ப அவிட்டம் ஏற்கனவே கொடுமுடி சொல்லிட்டேன், சதயம் சொல்லவே வேண்டாம். அந்த இடத்துக்காகத்தான் வச்சிருக்காங்க. வெளிநாடு கண்டிப்பா போகணும். மரம் வழிபாடு, வெளிநாட்டுக்கு போறது, மரங்கள் போட்டு எக்ஸ்போர்ட் பண்றது, ஆஹ் சபதி வேலை பண்றது, பூக்கள் வேலை பூ கட்டுறது, ஏஜென்சி பண்றது, கலைகள் சம்பந்தப்பட்டது, டான்ஸ் சம்பந்தப்பட்டது, க அதே மாதிரி பொறியியல் துறை சம்பந்தப்பட்டது. கண்டிப்பா நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்ல, மிதுனம், துலாம், சதயம் கண்டிப்பாக வெளிநாடு போகணும். அதையும் சதயம், சதம், சதம் நூறுங்க, நூறு நட்சத்திரம் சேர்ந்துருக்குங்க. அதுல வேற எந்த ராசிக்கும் சொல்றது இல்லை. வணக்கத்துக்கு மதிப்புக்குரிய ராஜராஜ சோழனுக்கு ஏன் சொல்றாங்க? ஆயிரம் ஆண்டு முடிஞ்சு அவருக்கு ஏன் கொண்டாடுறாங்க? அதனாலதான் சதய நட்சத்திரத்துக்கு சத அவருக்கு நான் நம்ம மேன்மை தங்கிய நமது நமது தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு எல்லா பெருமையும் சேர்க்குது. எல்லா கலைகளும் இங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லா நாட்டியம், நடனம், பேச்சு, சொற்பொழிவு என்னென்னலாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லா இசைக்கருவிகளும் அங்கே வந்து இசைக்குது. எல்லா ஆயக்கலை அறுபத்தி சரஸ்வதியை சாட்சாத் அங்கே இருக்கிறான். அங்கே வாராகி இல்லை, சரஸ்வதியா இருக்கிறான். அப்படிப்பட்ட சதய நட்சத்திரக்காரவங்கள் ஒரு தடவையாவது வாராகியை வழிபடணும். காசி வாராகி, பழூர் வாராகி, தஞ்சாவூர் வாராகி, மூன்று வாராகியும் ராஜராஜ சோழனுடைய உத்தரவினால் ஒரே சபதி பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்பதை பணிவோடு நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக பூரட்டாதி குரு சொல்லவே வேண்டாம். குருவை பத்தி நம்ம பேசுறோம், உங்களுக்கு எடுக்க மாட்டாரு. அதனால கண்டிப்பாக சுபிட்சத்தை கொடுப்பார். ஆக மொத்தம் கும்பத்துக்கு ஏழரையில முதல் சுற்றா இருந்தாலும் சரி, ரெண்டாவது சுற்றா இருந்தாலும் சரி, நிச்சயமாக குரு அதிசாரம் ஒரு மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றம் இல்லை.
கும்ப ராசி யாருடைய ராசி அப்படி பார்த்தா சனி பகவானுடைய ராசி. நேர்மையான கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அது முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அவருக்கு லாபமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ மனசுல வச்சுக்க தெரியாது. அப்படியேப்பட்ட ராசி தான் கும்பராசி. ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து அப்படியே நம்ம கையில் ஒப்படைக்கிறது இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு தெய்வீக வழிபாடு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா கும்பம்னா கலசம். கும்பாபிஷேகம் பண்ணும்போது கலசம் வச்சு பண்றாங்க பார்த்தீங்களா, அதனுடைய ராசி தான் இந்த கும்பராசி. அப்போ மேக்சிமம் பாருங்க, இந்த ஆன்மீகவாதிகள் இருக்கிறவங்க எல்லாருமே அதிகபட்சம் பேர் பாருங்க கும்பராசியில் பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. சரிங்களா? சாதிக்க பிறந்தவங்க தான் கும்பராசிக்காரங்க. இப்போ வரைக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு என்னன்னா, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் உதவுறவங்களை யாருனாலும் கும்பராசிக்காரங்க தான். செஞ்சிரவங்க பின்னாடி வருத்தப்படுவீங்க.
எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா தான் கொடுத்து கெட்ட பேர் வாங்குறது எல்லாமே கும்பராசிக்காரங்க தான். மற்றவங்களை நம்பி நீங்க கெட்டு போறீங்களே இல்லையோ, மூணு பேர் நம்பி கெட்டு போயிருவீங்க. ஒன்று, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்பி கெட்டு போயிடுவீங்க. ரெண்டாவது, உங்களை சுத்தி இருக்கிறவங்க நம்பி கெட்டு போயிடுவீங்க. மூணாவது, உங்களோட நண்பர்கள் நம்பி கெட்டு போயிடுவீங்க. ஏன்னா இது வரைக்கும் பால் வெள்ள பால் டேர் வெள்ள, பால் குடிச்சிடலாம், பால் டேர் குடிக்க முடியாது இல்லையா? கும்பராசிக்காரங்களோட நிலைமை கிணத்துல போட்ட கல் மாதிரி. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷம் விரைய சனி, ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்ம சனி, இப்போ ஒரு ஆறு மாசமா பார்த்தீங்கன்னா பாத சனி. யாரு பார்த்தாலும் யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதுல போனாலும் கும்பராசிக்கு நல்லா இல்லை, கும்பராசிக்கு நல்லா இல்லை, கும்பராசிக்கு நல்லா இல்லை. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கும்பராசிக்கு இப்போ ஒரு அற்புதமான ஒரு நேரம் தான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்ப சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு. சனி வக்கரத்துக்கு போயிட்டாருன்னா இயல்பு நிலைக்கு மாறாக வேலை செய்யறாரு. வக்கரம்னா என்ன? ரிபேஸ்ல வர்றது. அப்ப வந்து கும் மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வந்துட்டாருன்னு பார்த்தா கும்பத்துக்கு வரல, மீன ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படியாப்பட்ட குரு, அதாவது வந்து சனி பகவான் உங்களுக்கு இப்ப பாதிப்பு இருக்குதுன்னு கேட்டா நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் சனினால இல்லை, நீங்க பயப்பட வேண்டாம். அப்ப நீங்க இப்ப படுற கஷ்டத்துக்கு சனி பகவான் காரணம் அல்ல. உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் காரணம் அல்ல, சரியா? அப்படி இருக்கும்போது குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாசம் பதினாலாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் போய் ஒன்பதாவது ராசியை உங்க ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறார். ஒன்பதாம் இடம் சொல்றது அதாவது பாக்கியஸ்தானம், தந்தையோட இடம், அதாவது பிதிருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூர்வீகம், சொத்து, சொந்த பந்தம், பாசம், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து பார்த்தா பாக்கியஸ்தானம் தான். நினைச்ச அந்த இலக்கு அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அப்படியே கொஞ்சம் பின்தங்கி தான் நிப்பி நின்றுட்டு இருந்திருப்பீங்க. படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை இல்லாம, வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லாம, குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாடு வெளி மாநிலம் போய் கரெக்டாக ஆசைப்பட்டு போன வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருப்பீங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப பாதசனி நடக்கிறதுனால இன்னொரு ரெண்டு வருஷம் கஷ்டம் இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்ப சனி வக்கரத்துல இருக்கிறதுனால அந்த பாதிப்பு இல்லை, நீங்க பயப்பட வேண்டாம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது குரு பகவான் உங்க ராசி ஒன்பதாம் இடமா இப்ப பாக்குறதுனால இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கேப், இடம் வாங்கிக்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு, புதுசா தொழில் தொடங்குறதுக்கு, வெளிநாடு போறதுக்கு, மேல் படிப்பு படிக்கிறதுக்கு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த காயின் பிஸ்னஸ் பண்றதுக்கு, அது போக வந்து பார்த்தா இந்த ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் தொழில், அதாவது ஒரு கட்டன்றது, இந்த மாதிரி ஒரு மீடியட்டா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு.
ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அதாவதுன்றது அக்டோபர் மாசம் பதினேழு தேதி வரைக்குமே குரு வந்து உங்க ராசி தான் பார்க்கிறாரு. இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதனால் நூறு சதவீதம் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் உங்க நேரம் கண்டிப்பா நல்லதா இருக்குது, நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறாரு. ஆறாம் இடம்னா அதாவது ருண ரோக சத்ரு குருவா போறாரு. ரண ருண ரோக குருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ப அந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல போகும்போது அதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் கொடுப்பாரு. அதாவது எப்படின்னா இன்னைக்கு நம்ம யாருக்கு உதவ போறோமோ அவங்களாலதான் கொஞ்சம் கஷ்டங்கள் அனுபவிக்கிற மாதிரி, கொடுத்தது கேட்டா அடுத்தது பகை மாதிரி, ஜாமீன் கழுத்து போட்டிருப்போம், அவன் கட்ட மாட்டான் நாம கட்டுற மாதிரி. அப்படி இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது ருணரோக சத்ரு குருவோ வர்றதுனால நிச்சயமா அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அதாவதுன்றது அக்டோபர் பதினேழுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல போகக்கூடிய காலகட்டத்துல இந்த இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இடம் மாத்திக்கிறது நல்லது. தொழில் ஆரம்பிக்கலாமா, தொழில் ஏதாவது செய்யலாமா, புதுப்பிக்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இல்லை என் நிலைமை நான் இங்கே இருக்கலாமா, வெளியில வெளியில போகலாமா, இதெல்லாம் நினைக்கிறவங்களுக்கு இப்ப இடம் மாறுறது இப்போ ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. காக்கா உட்காந்ததுக்கும் பணமழை விழுந்ததுக்கும் கட்ட போச்சுன்ற மாதிரி இந்த காலகட்டம் வந்து இடம் மாறுற மாதிரி தான் கண்டிப்பா நீங்க மாத்திக்கிறது உங்களுக்கு நல்லதுதான், சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களோட ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஐந்தாம் இடம் உங்களுக்கு வந்து புத்திர ஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். அந்த புதன் பகவான் உங்களுக்கு எங்க எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா எட்டாம் இடத்துல வராரு. அப்ப அந்த எட்டாம் இடத்துல வந்து புதன் வந்து இருக்கிறதுனால அதாவது எட்டிலையும் கெட்டிடும் ராஜயோகம் சொல்றாங்க இல்லையா? அப்ப உங்களுக்கு கண்டிப்பா புதன் பகவான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, உங்களுக்கு வந்து புத்திர செல்வங்களும் கண்டிப்பா கொடுக்குறாரு. ஏன்னா அது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதா இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவான் பார்வைப்படும் போது நிச்சயமா உங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா மட்டுமே போதும், சரிங்களா? அப்ப உங்களுக்கு திருமணம் பத்தி நீங்க கேக்குறீங்களா, புத்திர பாக்கியத்தை பத்தி கேக்குறீங்களா, இல்ல இதை தவிர வந்து பார்த்தா வெளிநாடு போறதுக்கு பத்தி கேட்கறீங்களா, மேல் படிப்புக்கு பத்தி கேட்கறீங்களா, இது எல்லாமே இண்டிவிஜுவலான கேள்வி. ஒருத்தரோட ஹெல்த்து, தொழிலு, வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பிரயாணம், இது எல்லாமே அவங்க அவங்க தனிப்பட்ட கருத்து இல்லைங்களா? அது எல்லாமே இண்டிவிஜுவலான உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு பலன் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பொது பலன்ல நான் உங்களுக்கு சொல்ற விஷயம் ரெண்டே ரெண்டு தான். அதாவது உங்களுக்கு பதினேழாம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்க ராசி பார்க்கறாரு, அது ஒரு வகையில ஒரு ஒரு பெனிஃபிட்டா தான் இருக்க போகுது. பதினேழாம் தேதிக்கு மேல ருணரோக சத்ரு குருவோ வர்றதுனால நிச்சயமா உங்களோட உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி சிரமத்தோட கலந்து கொடுக்குறாரு. நல்லதை மட்டும் கொடுக்குறாருன்னு கேட்டா நிச்சயமா இல்லை, அதாவது கொஞ்சம் சிரமத்தோட சேர்ந்துதான் கொடுக்குறாரு. அது நல்லது என்ன கெட்டது என்ன அது பிரிச்சு பழக கத்துக்கோங்க.
சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சிவன் வழிபாடு கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான் இல்லையா? அப்ப சனியை சனீஸ்வரனை வீட்டுல வச்சு கும்பிட மாட்டாங்க இல்லைங்களா? அப்ப அடுத்தது யாரும் கும்பிடு யாரு கும்பிடுவாங்கன்னா சிவனை வச்சு வழிபடணும். அப்ப இன்னைக்கு வந்து குற்றால நாதர், குற்றால ஈஸ்வரர் கண்டிப்பான்றது குற்றாலத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபாடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா வளரக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க, வளர போறீங்க. உங்களுக்கு நல்லது என்ன, கெட்டது என்ன, எது நடக்கும் எது நடக்காது, எதனால தாமதம் ஆகுது, உங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்க ராசிக்கு அதிபதி, உங்க லக்னத்துக்கு அதிபதி, இது மூணு பேர் நல்லா இருக்கிறாங்களா உங்க ஜாதகத்துல, திசா புத்தி நல்லா இருக்குதா, இது எல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அப்படியே பலன்களை கண்டிப்பா கொடுத்துருவார். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சியை பார்க்கும் பொழுது இந்த அதிசாரமா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். இந்த பயிற்சி உங்களுக்கு சாதகமான பயிற்சி தானா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்பாக உங்களோட வாழ்க்கை நிகழ்வுகளை ஒரு கண்ணோட்டமாக பார்த்துடலாம் அப்படின்றது நான் ஆசைப்படுறேன். ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த கும்பராசியின் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு வருட காலகட்டங்கள் குறிப்பாக சொல்லலாம். கடந்த ஒரு நான்கு வருட காலகட்டத்தில் ஒரு இறங்கு முகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருக்கீங்க. எது செய்தாலும் தடை, தாமதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. என்னதான் காரணம்னு தெரியல. நான் நல்ல விதத்தில் தான் சிந்திக்கிறேன், நல்ல விதத்தில் தான் செயல்படுறேன், என்னோட வேலைகள் எந்த விதத்தையும் குறைகள் வைக்கலை, என்ன காரணம் சார் மன அழுத்தங்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படுது அப்படின்றது ஒரு கேள்விக்கு பலன் என்னன்னாக்கா, ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கும் காலகட்டத்தில் முன் ஜென்மத்தில் செய்த கர்மாவின் பலன்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறதுக்காக மட்டுமே இந்த பிறவி பயன்களை ஒரு மனிதன் எடுத்திருக்கோம். இந்த முன் ஜென்ம கர்மாவின் பலன்களை அனுபவிக்கணும்னாக்கா இந்த ஜென்மத்தில் அதுக்கான காலகட்டங்கள் வந்தால் தான் அனுபவிக்க முடியும். அந்த காலகட்டங்கள் அப்படின்றது ஏழரை சனிக்கான ஒரு காலகட்டங்கள். அப்ப இந்த ஏழரை சனின்றது ஒரு மனிதனை தொட்டால் மட்டும்தான் அந்த முன்ஜென்மாவின் கரும கர்மாக்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். இது சனி பகவானால ஏற்படும்ன்றது விதிங்க. அந்த அமைப்புகளை கடந்த ஒரு நான்கு வருட காலகட்டமா இந்த கும்பராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. எது செய்தாலும் தடை, தாமதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், வருமான குறைபாடுகள், முக்கியமாக தொழில் தடை, இருக்கிற வேலைகளை விட்டுட்டு ரொம்ப இழப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட இன்னல்களுக்கும் இடைஞ்சல்களுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு எனக்கு வி விழி பிதுங்கி எனக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் இந்த அதிசார குரு பயிற்சியானது நடக்க இருக்கிறது. எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். இந்த அதிசார குரு பயிற்சியை நான் இரண்டு விதமா பறிச்சுக்கிட்டு பலன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த இரண்டு விதமா அப்படின்னாக்கா என்னன்னாக்கா, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியானது இந்த அதிசாரமா குரு பகவான் மிதுன வீட்டில இருந்து கடக வீட்டுக்கு உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். இதுல அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரலும் அந்த கடக வீட்டில் இருக்க போறார். அந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி காலகட்டம் வரலும் திரும்ப வக்ரகதியிலேயே ஐந்தாம் இடத்துக்கு வர இருக்கார். இந்த ரெண்டையும் பிரித்து இரண்டு விதமாக சொல்லும் போது முதல் காலகட்டங்கள்னு சொல்லக்கூடிய அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் இந்த கும்பராசி அன்பர்கள் புதிய முயற்சி எடுக்கிறதையோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. அன்றாட வேலைகளை மட்டும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறதா மிகப்பெரிய வளர்ச்சிகளை தரும். ஏன்னா ஆறாம் இடம் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடனை சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த ஆறாம் இடத்துக்கு செல்ல இருக்கனால நோய் தொந்தரவுகள், வருமான குறைபாடுகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது குறிப்பிட்ட காலகட்டம் தான், ஒரு இரண்டரை மாத காலகட்டம் தான் இருக்க போகுதுங்க. ஆனால் இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் வரலும் தான் இந்த நிகழ்வுகள். ஆனால் இந்த டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டமும் வக்ரகதியில பின்னோக்கி திரும்பவும் ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க. இப்போ இந்த அதிசார குரு பயிற்சியிலேயே அக்டோபர் மாதம் டிசம்பர் அக்டோபர் ஐ பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஐந்து வரலும் சிறப்பு இல்லை. ஆனால் டிசம்பர் ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண உறவுகள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வது, சுப நிகழ்ச்சிகள் செய்வது, வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இதை மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களானது உதயமாயிடுச்சு அப்படின்றது சொல்லணும். அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த குரு குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை அந்த நேரத்தை பார்க்க இருப்பார். உங்கள் ராசியை அந்த நேரத்தில் குரு பகவான் பார்க்க இருக்கக்கூடிய அந்த நேர காலகட்டத்தில் உங்களோட உங்களோட முகத்திலேயே ஒரு பொலிவு ஏற்படுறதை பார்க்க முடியும், ஒரு தெளிவு இருக்கிறத பார்க்க முடியும். இந்த காரியங்கள் செய்யலாமா அல்லது செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ண கருத்துக்களோட செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த நேர காலகட்டத்தில் தெளிவான சிந்தைகள் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாகுன்றீங்க. அடுத்தது இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பதினோராம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்க இருப்பார், லாபஸ்தானத்தை பார்க்க இருப்பார். அப்ப அந்த நேர காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும்.
ஏற்கனவே யார்ட்டையோ கொடுத்து வச்ச பணங்கள் உங்களுக்கு வருவாய் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். மூத்த சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களாக திருமணமே ஆகலை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவெடுக்கலாம். அயல் நாடு, அந்நிய தேசம், அந்நிய பயணத்துக்கான முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அயல் நாட்டு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அயல் நாட்டுக்கு மட்டும் வேலை வாய்ப்புக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட ஒரு தடவை செ கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா முயற்சி எடுக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா வெளிநாடு தொடர்புனாவே உங்கள் ஜாதகத்தில் ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியின் தசாபுத்திகள் நடந்தால்தான் வெளிநாடு வாய்ப்புகள் சிறப்பித்தரும். உங்களோட சுய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதியின் தசாபுத்திகள் நடந்தால் இந்த நேரத்தில் வெளிநாடு செல்வது விசேஷத்தை கொடுக்கும். அந்த நாட்டில் போய் அங்கேயே நிறைய செட்டில்ட் ஆகி நிறைய பண வருவாய் சம்பாதிச்சுட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கூட உருவெடுக்கலாம். அந்த நேர காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தருன்றீங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருப்பார். தந்தை வழி சொத்து சுகத்தினால் ஆதாயங்களும், தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்களும், உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கறதுக்கான ஒரு காலகட்டங்களை உருவாகும். அதனால இந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல் பகுதியில கொஞ்சம் தடைக்காகவும் பிற்பகுதியில ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலகட்டமாகவும் உதயமாகிறத பார்க்க முடியுது. அதனால இந்த கும்பராசி என்பர்கள் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்து வரலும் க அமைதியா இருங்க, அன்றாட வேலைகளை செய்து கொள்ளுங்க. இந்த நேர காலங்களில் விநாயகர் பெருமான் வழிபாடுகள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தரும். சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுவாங்க. டிசம்பர் ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான அளவுகோல். அந்த நேரத்தில் திருமணம் பண்ணுறது, காது குத்து, மொட்டை அடிக்கிறது, குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடுமனை வாசல் வாங்குவது, வீடுமனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாக போகுதுங்க. அந்த நேர காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமைகளாக இருக்கும். ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விகள் என்னென்னா, கும்பராசி என்பவர்களுக்கு எனக்கு நான் உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்ருக்கேன் சார், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி கே ஏங்கி கேட்குறீங்க. என்ன காரணம்னாக்கா, ஒரு மனிதனுக்கு நிரந்தரமானது வேலை வாய்ப்பு, ஆணோ பெண்ணோ. அந்த நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்துட்டா அதன் மூலிமா ஆதாயத்தை பெற முடியும், அதன் மூலிமா குடும்பத்தை நடு நடத்தக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்போ வேலையே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பானது வருகின்ற டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டத்துக்குள்ளார ஒரு நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தில் உட்காந்து நீங்களும் நாலு பேர் மத்தியில் ஒரு நானும் முன்னுக்கு வந்துட்டேன்ற ஒரு நம்பிக்கையோடு இருப்பீங்க. கடன்கள் எத்தனை கோடி ரூபா இருந்தாலும் க கவலையப்பட வேண்டாம், அந்த கடன்கள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் அகலக்கால் மட்டும் வச்சிடக்கூடாது. புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், உத்தியோகம் பார்க்குற மாதிரி கா அகலக்கால் மட்டும் வச்சுட்டு கடன்கள் வாங்கி மட்டும் தயவு செய்து நீங்கள் செயல்படுத்தாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுன்றீங்க. அதனால் இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டமும் இருந்துட்டுருக்கு. உங்களோட சுய ஜாதகத்தை கம்பல்சரி ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி தே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி எடுங்க. வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.